Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக நான் ஒரு சூப்பரான stone sarees வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நந்தினிலேருந்து வந்திருக்கு. நந்தினி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இதெல்லாம் வாங்கியிருக்கோம்ல பூனம் சாரியில், அந்த பிராண்டு தான் இதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரில் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு தொள்ளாயிரத்தி எண்பது இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து செல் ஆகும். ஆனால் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரியோட ரேட்டு சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. வெறும் எண்ணூற்றி ஐம்பது, ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு சிங்கிள் சாரி தான் வந்து இந்த ரேட்டு. அப்போது ஹோல்சேலாக எடுக்கும்போது என்ன ரேட் வரும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு மூணு, அதாவது ஒரு செட்டு, இதில் வந்து இப்போ என்கிட்ட இருந்து மூணு செட்டு இருக்குது, ஓகேங்களா? ஒரு செட்டு நீங்கள் அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இந்த நாலு கலர் அப்படியே எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாரீக்கு நூறுரூபா கம்மியாகும். நான் வந்து உங்களுக்கு ஹோல்சேலு வெறும் நாலு சாரி தான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி மூணு செட்டு தான் இருக்குது, வேணுன்றவங்க பை பண்ணிக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு என்ன ரேட் வரும்? எழுநூற்றம்பது ரூபா ரேட் வருங்க. ரொம்பவே சூப்பரான ரேட்டு தானே. ஸோ உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன், அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக கலரை பார்த்துடலாம். எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்? இந்த கலர் நல்லா இருக்குது. ஸோ இதிலேருந்து ஆரம்பிப்போம். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் தான். இது சூப்பராக இருக்கும். இது ரேட்டுமே கூட அதிகம் தான். இப்போது கடைகள்லாம் போய் கேட்குறீங்க அப்படின்னா இது வந்து ரேட் அதிகம் தான். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஒரு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சுன்றது ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நல்ல ப்ரைஸ் தான். ஆஃபருன்றதை விட நல்ல ப்ரைஸ் இது, ஒரு சூப்பரான ப்ரைஸ். ஸோ கலர் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. So navy blue colour. இதில் பார்த்தீங்கன்னா இது ஸ்டோனு, இது ஃபுல்லாக அலை அலையாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட அலை அலையாக போகும். இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாக அலை அலையாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். ஸோ சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ரேட்டு தான் இது. உண்மையாக சொல்ல போனால் சூப்பரான ரேட் இது. பாருங்களா, சூப்பராக இருக்கா? ஓகே, ஸோ இதுக்கு மேலே பிளாக்கை பார்ப்போமா? பிளாக் கலர், பிளாக்கு சூப்பராக இருக்குது பார்க்க. நாலு கலருமே நல்லா இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து இந்த நாலுமே பிடிச்சிருந்ததுனால தான் நாலையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ நீங்களே பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக கலர் வேணும் அப்படின்னாலும் இருக்கு. ஐ மீன் வந்து இப்போ எனக்கு ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு பீஸ் வேணும் அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ப்ளவுஸ் ஏரியா பாருங்க, இது க்ரீன் கலர். ஸோ நிறைய பேருக்கு வந்து ரொம்ப டார்க்காக இருந்தாலும் பிடிக்காது. இது அந்தளவுக்கு டார்க்காலாம் இல்லை, கொஞ்சம் லைட் கலர் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஃபுல் பிளாக், ரொம்ப திக்கான பிளாக்லாம் கிடையாது. ஒரு சில பேர் திக்கான பிளாக் விரும்புவீங்க, பட் இது திக்கான பிளாக் கிடையாது. ஐ மீன் வந்து ரொம்ப டார்க்கெல்லாம் இல்லை. இது க்ரீன் கலர். ஸ்டோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சாரிக்குமே ஒரே மாதிரி தான். Blouse area once upon a time. Okay, so அதுக்கப்புறம் இந்த ஒரு கலரையும் பாருங்கள். இது மரூன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, வயலட் கலர் மாதிரி தான் இருக்குது. மாதிரி வயலட் கலர் தான் இது, மரூன் இல்லை வயலட் கலர். இதை பார்த்தீங்களா, வயலட் தான். நான் மரூன்னு சொல்லிட்டேன் தப்பா. ஓகே, கொஞ்சம் டார்க்கான டார்க்கான வயலட் கலர் பார்த்தீங்களா? சாரி சூப்பராக இருக்கா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு சாரி. ஸோ எல்லா சாரியுமே ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுனால பெருசாக காட்டுறதுக்குன்னு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ரேஞ்ச் உங்களுக்கு சொல்லிட்டேன், நல்ல ப்ரைஸ் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, வேணுன்றதை பார்த்து உடனே புக் பண்ணிக்கோங்க.